ஒரு சில அவைகளில் விசாரிக்கப்பட்டார்கள் எதிரிகள். நீங்கள் உங்கள் ஊரிலே இப்போது புதிதாக வந்து ஓரிரை கொள்கையை பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிற ஏகத்துவ சிந்தனையை எடுத்து வைக்கிற முஹம்மது பொய் பேசுவாரா? எதிரிகளின் பதில் என்ன தெரியுமா? வல்லாஹி மா ஜரபனா அலைஹி கதிபன், ஒருபோதும் அவர்கள் பொய் பேசி எங்களுக்கு நாங்கள் பார்த்ததில்லை, எங்களுக்கு அனுபவம் இல்லை. இதுதான் நபிகளாரின் தனி மனித தூய்மையான வாழ்வு. அந்த தூய்மையை தானே முன்வைத்தார்கள் நபித்துவத்தின் போது. 40 வயதில் நபி பட்டம் பெற்று இறைவன் ஒருவன் நான் அவன் தூதர் என்று சொல்ல முன்வருகிற போது ஏற்றுக்கொள்ள மறுக்கிற உலகத்திற்கு இவர்கள் முன்வைத்த ஆதாரம் என்ன தெரியுமா? நான் உங்களோடு பல்லாண்டு காலம் வாழ்ந்திருக்கிறேன், என் வாழ்வில் அப்பழுக்கு உண்டா, என் வாழ்வில் குறை உண்டா, மறு உண்டா, மாசு உண்டா, ஏதேனும் களங்கம் உண்டா? ஃபகத் லபிஸ்து ஃபீக்கும் உம்ரன் மின் கப்லிஹி அஃபலா தஅகிலூன். நீங்கள் சிந்திக்க கூடாதா? கேட்டது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொதுவாக தலைவர்கள் ஊருக்கு சொல்லுவார்கள், சொந்த வீட்டில் நடக்காது, சொந்த வாழ்வில் நடக்காது. ஊருக்கு சொல்வது ஒன்றும் சொந்த வாழ்வு வேறொன்றுமாய் சொல்லும் செயலும் வேறு வேறாய் வாழ்ந்த தலைவர்களுக்கு இடையில் வாழ்வும் வாக்கும் ஒருமித்த தலைவர், சொல்லும் செயலும் ஒருங்கிணைந்த தலைவர் எம்பெருமானார் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.